வணக்கம் நண்பர்களே, welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19/12/2025 வெள்ளிக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்குது. எல்லோரும் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும். கவனமாக செயல்படக்கூடிய நாளாகும். திட்டமிட்ட செயல்பாடுகள் மூலமாக மாற்றங்களை எதிர்பார்க்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் உண்டான நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்களுடைய சிந்தனைகளை உங்களுக்கு மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கும்போது கவனமாக செயல்படுவது நல்லது. பிறரை நம்பி எந்த பொருளையும் கொடுக்க வேண்டாம், அது ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஒப்படைக்க வேண்டாம். எந்த பொருளையும் நீங்கள் யாராவது தெரிஞ்சவங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அந்த ஒரு பொருளை ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. அமைதி காக்கக்கூடிய நாளாகும். கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படுறது நல்லது. விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அப்படி தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சிவப்பு நிறம் ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகவும் கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் உங்களுக்கு 1 + 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். சரிங்களா? அனுபவங்கள் உண்டான நாளாகும். ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகும். அதே மாதிரி துடிப்புடன் செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி சகோதர வழியில் ஒற்றுமை மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்களை புதுமையான அனுபவங்கள் உண்டான நாளாகும். புதிய பாதைகள் புலப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். புதிய வாடிக்கையாளர் மூலமாக புதிய அறிமுகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிரச்சனைகள் இருந்த பிரச்சனைகள் விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதற்கான வாய்ப்பு இருக்கும், கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளும் மாற்றங்களும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. உடல் ரீதியான சோர்வுகள் நீடித்தாலும் ஒரு சில விஷயங்களை துடிப்போடு செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி செலவுகள் கொஞ்சம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் ஊதா நிறம். ஊதா நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 4ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும். 4 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, மகிழ்ச்சியான நாளாகும், அனுகூலமான நாளாகும். அதே மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் நீங்கும் நாளாகும், தெளிவு உண்டான நாளாகும், நிதானத்தோடு பயணிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி பயணங்களில் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். உத்தியோகத்தை தொடர்பான முயற்சிகள் சாதகமாக இருக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். போட்டி நிறைந்த நாளாகும், வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். மகிழ்ச்சியான நாளாகும், அனுகூலமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். வாய்ப்புகள்ங்கிறது உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7 3 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் வந்து இளம் பச்சை நிறம். சரிங்களா? வாய்ப்புகள் அமையும் நாளாகவும், பிரச்சனைகள் குறையும் நாளாகவும், கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும், எதிர்பார்த்த பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பிரார்த்தனைகள் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இளைய சகோதரர் வழியில் இணக்கமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். பிரச்சனைகள் ஓரளவு குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இருக்க வேண்டிய நாளாக, நலம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு தேடி வரக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 5 + 2 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஒத்துழைப்புகள் ஏற்படும் நாளாகும், சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும் நாளாகும், எதிர்பார்ப்புகள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. விலகிச் சென்றவர்கள் தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஒத்துழைப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஒரு சில மறதி இருக்கிறதுனால அலைச்சல்கள் உண்டான நாளாக இருக்கும். சுபகாரிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். தாமதங்கள் உருவாகலாம். விமர்சன பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உடல் சார்ந்த விஷயங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் தேர்ப்பது நல்லது. வெளி உணவு தவிர்ப்பது நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தாலும் அது நீங்கிறக்கான வாய்ப்புகளும் வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். வெளி உணவு நீங்கள் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அதனால் நீங்கள் இந்த ஆயில் ஃபுட்டு மற்றபடி ஏதாவது ஜங்க் ஃபுட் இது மாதிரி சாப்பிடாம தவிர்க்கிறது நல்லது. சரி, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். ஆர்வம் ஏற்படும் நாளாகவும், வெற்றிகரமான நாளாகவும், பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இருக்குது. ஆலய வழிபாட்டால் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், வாகன பழுதுகள் சரி செய்வதற்கான எண்ணங்கள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்பும், கருத்து வேறுபாடுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி நண்பர்கள் வழியில் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தனவரவு தாராளமாக இருக்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் மேலதிகாரியுடைய பாராட்டுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி அன்பு நிறைந்த நாளாகவும், வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் இளம் பச்சை நிறம். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். வருமானம் கிடைக்கும் நாளாகும், திறமைகள் வெளிப்படும் நாளாகும், சங்கடங்கள் தீரும் நாளாகும், பொன் பொருள் சேர்க்கை உண்டான எதிர்பார்ப்பு வருமானங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் வாக்கை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்ப சுப செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தனி மனித திறமை வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பும், சிலருடைய நகை வாங்கலும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு நகை தங்க நகைகள் வாங்கும் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி ஏதாவது இரவல் பொருள் வாங்கினீங்கன்னா அதை கவனமாக திருப்பி தருவது ரொம்ப முக்கியம். ஏன்னா அது உங்கள் கையில் வந்து ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். அது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, சரியா? அதே மாதிரி சங்கடங்கள் தீரும் நாளாகவும் ஆதரவு நிறைந்த நாளாகவும் இருக்குது. ஏதாவது ஒருத்தவங்கள்ட்ட ஒரு பொருளை வாங்கினீங்கன்னா அதை கட்டாயமாக திருப்பி கொடுத்துருங்க. நான் உங்கள் கையிலேருந்து காணா போனதுனால அது உங்களுக்கு மிகப்பெரிய சிக்கல்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்னைக்கு பிளானட்டரி பொசிஷன் அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது, சரியா? அதே மாதிரி வருமானம் கிடைக்கும் நாளாகவும் திறமை வெளிப்படும் நாளாகவும் சங்கடங்கள் தீரும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். எப்படி இருந்தாலும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், சரியா? அதே மாதிரி உங்களுக்கு 4 3ங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் பல வேலைகளில் வேலை பார்க்கும் இடத்துல சூழ்நிலைக்கு ஏற்ப பிரச்சனைகளை சுமூகமான பேச்சுவார்த்தைகள் மூலமாக தீர்க்கக்கூடிய நாளாகவும் புதிய முயற்சிகள் மூலமாக ஆலோசனை பெற்று செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. வியாபாரத்தில் விவேகத்துடன் செயல்பட்டு லாபங்களை ஈட்டக்கூடிய நாளாக இருக்குது. அதே போன்று அலுவலகத்தில் மற்றவர்களுடைய பற்றி கருத்து வேறுகளை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. நட்பு வட்டாரம் மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் விவேகத்தோடு இன்றைய நாளை செயல்பட்டு நீங்கள் எல்லா தடைகளையும் உடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்றைய நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும் போதும், சரியா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொறுப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகும், விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகும், கவனம் தேவையான நாளாகும். இன்றைக்கி வந்து உங்களது அறியாமல் நிறைய பேர் ஏமாத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது, சரியா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 4 8ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும், சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம். அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாகும், லாபகரமான நாளாகவும் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. சிறு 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 பணிகளில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. வாகனத்தில் மித வேகமாக செல்வது நல்லது. வியாபாரத்தில் லாபங்கள் முயற்சியை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி அலுவலகத்தில் விமர்சனங்களை கருத்து வேறுபாடுகளையும் தவிர்ப்பது நல்லது. எதிலும் பொறுமையோடு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வெற்றி நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். திருப்திகரமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் ட்ராபேக் இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 + 7 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வந்து நீல நிறம், சரிங்களா? ஆதரவான நாளாகவும் மேன்மையான நாளாகவும் தடைகள் விலகும் நாளாகவும் இருக்குது. சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். பிற இன மக்களோடு ஆதரவாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் காப்பாற்றிக் கொள்வீர்கள். வார்த்தைகளை காப்பாற்றிக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நெருக்கமானவர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு மேம்பட்ட வார்த்தைகள் இருக்கும். அதே மாதிரி மேம்பாடு இருக்கும். அதே மாதிரி பொது வாழ்விலே வந்து செல்வாக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. அதனால் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு செல்வாக்கு உங்களுக்கு உயர்றதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதாவது சமூக தொடர்பான உதவிகள் செய்கிறது மூலியமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு செல்வாக்கான நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீல நிறம். நீல நிறம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு வந்து 8 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு. ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் மாற்றங்கள் உண்டான நாளாகவும் முயற்சிகள் சாதகமாகும் நாளாகவும் இருக்குது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் நண்பர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய நாளாகவும் எதிர்பார்த்த சில சந்திப்புகள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேலாங்கும். மேம்பட்ட கருத்து வேறுபாடுகள் தலையிடாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி தனித்துவத்தோடு செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். உத்தியோகத்தில் முயற்சிகள் சாதகமாக இருக்கும். நன்மைகள் நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் நல்லாவே இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சரிங்க. ஆசைகள் நிறைவேறும் நாளாகவும் மாற்றங்கள் உண்டான நாளாகவும் முயற்சிகள் சாதகமாகும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்க. அதே மாதிரி உங்களுக்கு 7 + 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் செந்நிறம். சரிங்களா. சோர்வு நீங்கும் நாளாகவும் உழைப்புக்கான ஊதியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் செலவுகள் மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. மனதளவில் இருந்த சோர்வுகள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு மறையறக்கான வாய்ப்பு இருக்கும். வெளியுலக வட்டார பழக்க வழக்கங்கள் மதிப்பு மரியாதை உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு செல்வது நல்லது. அதே மாதிரி தனிப்பட்ட வேலைகள் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. சுபகாரிய செலவுகள் உண்டான நாளாகவும் ஆர்வம் மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் செந்நிறம். சோர்வு நீங்கும் நாளாகவும் உழைப்பான நாளாகவும் அதே மாதிரி செலவு மேம்படும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா. அதே மாதிரி உங்களுக்கு 1 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கு 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஒரு சில ராசிகளுக்கு மட்டுமே சந்திராஷ்டமாக இருக்குது. அதனால் அவங்க மட்டும் கொஞ்சம் சில விஷயங்களை தவிர்க்கணும். ஏன்னா தொடர்ந்து ஒரு 3 நாளாகவே வந்து மேசத்துக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்குது. மேசத்துக்கு பிளானட்டரி பொசிஷன் வந்து கொஞ்சம் அப்படி தான் இருக்குது. சாதகமான சூழ்நிலைகள் இல்லை. எப்பயுமே மேசத்துக்கு தான் நல்லாயிருக்கும். பட் இந்த காலகட்டங்களில் மேசத்துக்கு கொஞ்சம் மோசமான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். வேறு வழி இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். 2 நாள் தான், அதுக்கப்புறம் மாறிக்கும். சரியா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான வின்னிங், சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும்.